10வது அல்லது 12வது வகுப்பில் கல்வியில் தடை ஏற்பட்டதா மற்றும் தேர்ச்சி பெற முடியலையா? கவலை வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை புதிய திசையில் வழிநடத்த நக்ஷத்ரா அகாடமி இப்போது தயாராக இருக்கிறது. National Institute Open Schooling Board மற்றும் தமிழ்நாடு தனித்தேர்வர் உதவ இம்மூலம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வாயிலாக நீங்கள் உங்கள் வருடத்தை மீட்கலாம். அதிகாரப்பூர்வமான தேர்வுகள், குறைந்த அழுத்தம், உங்கள் கல்வி கனவை இன்னும் நெருங்குங்கள். Special class. இப்போது உங்கள் குழந்தைக்கு புதிய அரங்கம். நட்சத்திரா பிரீ ஸ்கூலின் டே கேர் சேவையில் 1.5 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காக காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை பாதுகாப்பான விளையாட்டு மற்றும் கற்றல் சூழலில் நேரம் செலவிடுங்கள். இது உங்கள் குழந்தைக்கான சிறந்த ஆரம்பம்.
சேலம் மாவட்டத்தின் மல்ல மூப்பம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள மர்மமான அந்நிய கோவில் நமது சாதாரண புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான இடம். காலை வெளிச்சம் கூட முழுமையாக படராத நேரத்தில் இந்த ஆலயத்தை நோக்கிச் செல்லும் பாதையிலேயே ஒரு வித்தியாசமான உணர்வு தோன்றுகிறது. வழக்கமான கோவில்களில் நுழையும் போது நமக்கு வரவேற்கும் தாமரை வாசனை, தூப மணம், மணி ஓசை போன்றவை இங்கு இல்லை. அதற்கு பதிலாக இதுவரை கேட்டிராத ஒரு மெல்லிய அதிர்வு, யாரோ தொலைவில் பேசுவது போன்ற மென்மையான ரெசானன்ஸ் உங்கள் மார்புக்குள் ஊடுருவி உணரப்படுகிறது. இந்த அசாதாரண ஆலயத்தை கட்டியவர் லோகநாதன், மக்களால் சித்தர் பாக்யா என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர். அவரது தனித்துவமான நம்பிக்கையின்படி இந்த ஆலயத்தில் பிரபஞ்சத்தின் முதல் தெய்வம் வசிக்கிறது. சிவபெருமானால் படைக்கப்பட்ட முதல் பிரபஞ்ச தெய்வம். இந்த நம்பிக்கை வெறும் கற்பனை அல்ல, ஆழமான ஆன்மீக அனுபவத்தின் வெளிப்பாடு. கோவிலின் அடித்தளத்திற்கு செல்லும் படிகளில் இறங்கும் போதே உலகம் மெதுவாக பின்வாங்குவது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. இங்குள்ள சிலைகள் மிகவும் வித்தியாசமானவை. செயற்கையாக செதுக்கப்படாதது போன்ற தோற்றம். மனித உருவங்களாக இருந்தாலும் அவற்றின் கண்களில் மனித பார்வை இல்லாத தனித்துவம். சுவர்களில் காணப்படும் அந்நிய எழுத்துக்களை ஒத்த சின்னங்கள் இந்த இடத்தின் மர்மத்தை மேலும் அதிகரிக்கின்றன. தியான அறைக்குள் நுழையும் போது காற்றின் தன்மையே மாறுபடுகிறது. தரையில் மெலிந்த நீல ஒளி பரவி ஓடுகிறது. சிலைகள் ஆண், பெண், குழந்தை வடிவங்களில் இருந்தாலும் அவற்றின் கண்களில் ஒரு பேரறிவின் பிரதிபலிப்பும் அமைதியான சக்தியும் தெரிகிறது. சித்தர் பாக்யாவின் கூற்றுப்படி இவை வேற்று கிரகவாசிகள். ஆனால் திரைப்படங்களில் காட்டப்படுவது போல அல்ல. மாறாக மனிதர்களைப் போலவே குடும்பங்களுடன் வாழ்பவர்கள். ஆனால் நாம் அறியாத ஆன்மீக சக்திகளை கொண்டவர்கள். இந்த ஆலயத்தில் பூஜை செய்யும் முறையும் மிகவும் தனித்துவமானது. வழக்கமான வேத மந்திரங்களோ புனித நீர் தெளித்தலோ இல்லை. இரு கைகளையும் நெஞ்சில் வைத்து ஆழ்ந்த மூச்சு எடுத்து உள்ளிருக்கும் பயத்தை வெளியேற்றி பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி அனுமதி கேட்பதே போதுமானது.
அப்பொழுது ஆலயம் உங்களுக்கு பதிலளிக்கத் தொடங்கும். ஒரு ஒளி உங்கள் கண்களுக்கு புறம்பாக நகரும். காலடியில் சிறு அதிர்வு உணரப்படும். தலையை ஒரு குளிர்ந்த பனி தொட்டுச் செல்லும். லோகநாதனின் கூற்றுப்படி இந்த உயர் சக்திகள் ஏற்கனவே நம் அருகிலேயே வாழ்கின்றன. கண்ணுக்கு புலப்படாத ஆற்றலாக, நமது வாழ்க்கை முடிவுகளை வழிநடத்தும் சக்தியாக, பிரபஞ்சத்தில் நமது இடத்தை நினைவூட்டும் பேரறிவின் பங்காளிகளாக. இந்த அற்புதமான ஆலயம் 13 ஆண்டுகள் கட்டப்பட்டது. எந்த வெளி நிதியுதவியும் இன்றி சித்தர் பாக்யாவின் சகோதரர்களின் உதவியுடன் மட்டுமே. இது வெறும் கட்டிடம் அல்ல, ஒரு மனிதனின் ஆன்மீக கடமையின் வெளிப்பாடு, ஒரு உலகத்திற்கான வாக்குறுதியின் அடையாளம். இந்த ஆலயத்திலிருந்து வெளியேறும்போது பார்வையாளர்கள் ஒரு சின்ன அதிர்ச்சியை உணர்வார்கள். சில நிமிடங்கள் பேச முடியாமல் போகலாம். மனதில் ஏதோ ஓர் அசைவு, ஒரு சின்ன ஒளி, நான் இந்த உலகத்தில் மட்டும் இருக்கிறேனா என்ற கேள்வி எழும். இதுதான் இந்த ஆலயத்தின் உண்மையான சக்தி. பயமோ வெறும் மரியாதையோ அல்ல, மாறாக ஒரு பாதுகாவலன் எங்கோ இருக்கிறான் என்ற உணர்வு. இந்த அந்நிய கோவில் நமக்கு தரும் முக்கிய செய்தி, இந்த உலகத்தையும் நம்மையும் நமது எதிர்காலத்தையும் யாரோ கண்காணித்து பாதுகாத்து வருகிறார்கள் என்ற மெல்லிய நம்பிக்கை. இது வெறும் கதையல்ல, இது ஒரு அனுபவம், நேர்மறையான ஒரு திறந்த வாசல், ஒரு புதிய உலகத்தின் அழைப்பு. இந்த அனுபவத்தின் எதிரொலி இன்னும் பார்வையாளர்களின் மனதில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர் உடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப்.